நீங்கள் கனவுல பற்கள் விழுறது அல்லது ஆடுறது போல பார்த்ததுண்டா? இது ஒரு சாதாரண கனவு இல்லை. இது அடிமனசில் ஒரு பயத்தை உணர்த்துற ஒரு சிக்னல். உங்கள் கனவுல பற்கள் தானாக விழுறது போல தோணுச்சா? அது சாதாரணமான விஷயம் இல்லை. இது உங்கள் மனசுக்குள்ளே பதிஞ்சிருக்கும் ஒரு பெரிய உணர்வோட சிக்னல் தான். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், இது உங்களை ஆச்சரியப்படுத்தும். நம்ம எல்லாரும் குழந்தை பருவத்தில் பற்கள் விழும் அனுபவம் இருந்திருக்கு. முதல்ல பல்லு ஆடுறதும் அதுக்கப்புறம் விழுறதும், அந்த பயத்தை நினச்சி பாருங்கள். ஏன் இது நடக்குதுன்னு நமக்குமே தெரியாமல் நம்ம கலங்க செய்திருக்கோம். அந்த அனுபவம் தான் நம்முடைய முதல் ட்ராமா. அந்த வயசில் அந்த அளவுக்கு பயப்படும் ஒரு முக்கிய சம்பவம் தான் இந்த பல்லு விழுறது. அது நம்ம பாதித்த உணர்வுகள்லேயே ரொம்ப முக்கியமானது ஒன்று. இப்போ நம்ம பெரியவங்களாக மாறிட்டோம். ஆனாலும் அந்த பழைய பயம் இன்னும் நமக்குள்ளே தான் இருக்கு. பற்கள் விழும் காட்சிகள் தோணுது. இந்த கனவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிக்னல் தான் என்ன தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் இப்போது நம்ம வாழ்க்கையில் எதிர்கொள்கிற ஒரு பெரிய மாற்றத்துக்கு ரொம்ப பயப்படுறீங்க. அது வேலையாக இருக்கலாம், இல்லை உங்கள் உறவாக இருக்கலாம், குடும்பம், ஆரோக்கியம், இப்படி எது வேணாலும் இருக்கலாம். நம்ம மூளை அந்த பழைய பயத்தை இப்போதைய மாற்றத்தோடு ஒப்பிட்டு நினைவுபடுத்துது. அது சொல்லுது, இந்த சூழ்நிலையா, இது நம்மளால் சமாளிக்க முடியாத மாதிரி இருக்குது, இதுக்கு முன்னாடி நமக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா, ஆமாம் இல்லை, பல்லு விழும்போது நமக்கு இதே மாதிரி ஒரு பயம் இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லி பழைய பயத்தோட புது பயத்தை கனெக்ட் பண்ணுது. இந்த கனவு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நீங்கள் இப்போது ஒரு முக்கியமான மாற்று வழியில் போகிறீங்க, தயாராக இருங்க அப்படின்னு உங்கள் மனம் உங்களுக்கு சத்தமாக சொல்லுது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வேலையவே இழந்திருக்கலாம், ஒரு முக்கியமான உறவு பாதிக்கப்படலாம், இல்லைன்னா உங்கள் ஆரோக்கியம் குறைஞ்சிருக்கும். அதை சமாளிக்க உங்கள் ப உங்களுடைய மனசு பயத்தோடு சேர்ந்து போராடுது. இந்த கனவுகள் நம்ம மிரட்டலை, நம்மளை வந்து விழிப்படைய தான் செய்யுது. நம்ம மனசில் உள்ள உணர்வுகளை வெளிக்கொண்டு வந்து சமாளிக்க உதவும் முயற்சி தான் இது. அதனால் அடுத்த முறை பற்கள் விழும் கனவு வந்தால் பயப்பட வேண்டாம். உங்கள் மனசோட ஒவ்வொரு அழைப்பையும் கவனிங்க, புரிஞ்சுக்கவும் முயற்சி செய்யுங்க. இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, உங்கள் உணர்வுகளை சீராக வைக்க. இந்த மாதிரியான கனவுகள் பற்றி மேலும் தெரிஞ்சுக்க மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோவை பகிருங்க. கமெண்ட்டில் உங்கள் கனவுகளை சொல்லுங்கள், நான் அதுக்கு விளக்கமும் தரேன். நன்றி.